வணக்கம், நான் உங்க ஆஷா பேசுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு என்னோட வீடியோ வந்துட்டு ஒரு நியூ பார்ன் பேபில இருந்து 6 மந்த்ஸ் உள்ள பீரியட் நான் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷம் வந்துட்டு ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி என்னென்ன பண்ணணும். ஆண் குழந்தையா இருந்தா ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது அந்த குழந்தையோட ஆண் உறுப்பு. பிறக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் 90% வந்து அந்த யூரின் போற இடம் வந்து ரொம்ப டைட்டா ஃபைமோஸ்ட் யூரித்ரான்னு சொல்லுவாங்க. அந்த மேல் தோல் வந்து இறுக்கமா இருக்கும். அதை வந்து நம்ம குளிக்க வைக்கும் போது பின்னாடி நல்லா இழுத்து விட்டு க்ளீன் பண்ணி குளிக்க வைக்கணும். ஏன் இதை ரொம்ப முக்கியமா சொல்றேன்னா, 90% குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கின் வந்து ரொம்ப டைட்டா இருக்கிறதுனால பிறந்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள ஒரு சின்ன ப்ரொசீஜர், டார்சல் ஸ்லிட்னு சொல்லுவோம். லைட்டா அதை கீறி விட்டு அந்த ஸ்கின்னை இழுத்து விடுறது. ஏன்னா என் பையனுக்குலாம் பிறந்த ஒரு 15 மினிட்ஸ்லயே பண்ணிட்டாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அதை பத்தி நான் மறுபடியும் ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, இப்ப இந்த முஸ்லிம் கம்யூனிட்டியில பண்ணுவாங்களே அந்த சுன்னத் ஆப்ரேஷன், சர்க்கம்சிஷன், அது வந்து ரொம்ப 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 ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஜென்ரலா அந்த மெத்தடை மித்த இதுல நம்ம ஃபாலோ பண்றது இல்ல. பட் இந்த மாதிரி இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி ஆப்ரேட் பண்றதுனால நிறைய பால்வினை நோய்கள், நிறைய இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்லி நிறைய டிசீசஸ் நம்ம தடுக்கலாம். அது ஒரு ஆரோக்கியத்துக்கான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பா அந்த இதை வந்து நம்ம செஞ்சுக்கணும். ஏன்னா மூத்திர சளின்றது ஜென்மத்துல விடாதுன்னு ஒரு அந்த காலத்துல சொல்ற ஒரு தத்துவமே இருக்கு. யூரினரி இன்ஃபெக்ஷன்னால அடிக்கடி குழந்தைக்கு இருமல், சளி இருக்கும். அதே மாதிரி அந்த ஃபோர் ஸ்கின் ரொம்ப டைட்டா இருக்கும்போது என்ன ஆகும்னா, குழந்தை யூரின் போகும்போது ஒவ்வொரு தடவையும் அழும், முக்கி போகும், சொட்டு சொட்டா போகும். யூரின் வந்த உடனே அந்த முன்னாடி பல்பு மாதிரி அதை புஷ்ஷுன்னு ஊதிட்டு அப்புறமா யூரின் ட்ரெயின் ஆகும். இந்த மாதிரிலாம் இல்லை, குழந்தை கொஞ்ச நாள் முக்கி முக்கி போய் பழகிட்டு அதுக்கப்புறம் அது போக ஆரம்பிச்சிடும். ஆனா ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்க வந்து அந்த ஸ்கின் வந்து டைட்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுடைய பீடியாட்ரிஷியன்ட்டையோ இல்லை உங்க டாக்டர்கிட்டயோ அதை கன்சல்ட் பண்ணி அதை சரி பண்ணிக்கணும். இதே பெண் குழந்தைகளா இருந்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளப்படுறது இருக்கும், அதை நம்ம சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணி வைக்கிறது ரொம்ப.